சித்தர்கள் கூறிய காந்தப்புலமும் ஆவிகள் உலகமும். இந்த பூமியில் ஒருவிதமான மின்காந்தம் செயல்படுகிறது. அந்த மின்காந்தம் எல்லாவற்றின் மீதும் ஐம்பூதங்கள் மீதும் செயல்படுகிறது. இந்த மின்காந்தம் பூமியில் எல்லா இடங்களிலும் செயல்படுவதால் தான் ஒரு காந்தத்தை எங்கு வைத்தாலும் அது வடக்கு தெற்காகவே நிற்கிறது. காந்தத்தை எப்படி சுற்றிவிட்டாலும் அது வடக்கு தெற்காகவே செயல்படுகிறது. ஆனால் இந்த மின்காந்த விசையானது பெர்முடா முக்கோணப் பகுதியில் திடீர் என்று சில நேரங்களில் மாறிவிடுகிறது. அங்கு செல்லும் கப்பல்கள், விமானங்களில் உள்ள காம்பஸ் காந்தம் வடக்கு தெற்காக நிற்கவில்லை. அது மாறி மாறி சுழல ஆரம்பித்து விடுகிறது. அந்த காந்தப்புலம் மாறிவிடுவதால் மனிதன் இந்த பூமியுடன் இருக்கும் தொடர்பை இழக்கிறான். அது மட்டுமல்ல, இந்த பூமியை விட்டே மறைந்து போகிறான். மறைந்து போகும் அவன், அந்த விமானம், கப்பல்கள் எங்கே போயின என்றால் அவை வேறுவிதமான காந்தப் புலங்களுக்கு உட்பட்டு சூட்சும உலகங்களுக்கு சென்று விட்டன என்றே சில விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். துருவப் பிரதேசத்தில் ரஷ்ய எல்லையை ஒட்டி அமைந்துள்ள லாப்லாந்து பகுதியில் திடீர் என்று சிலர் மறைந்து விடுகின்றனர். காரணம், அங்கு திடீர் என்று தோன்றும் புவிக்கு சம்பந்தமில்லாத புவிக்காந்தபுலத்துக்கு எதிரான மாறான காந்தப்புலம் தோன்றி அந்த மனிதனை அவர்கள் உலகத்துக்கு இழுத்துக் கொள்கிறது. துருவப் பிரதேசத்தில் மறைந்த முரார் என்பவர், அவர் மறைந்ததும் அங்கிருந்த மற்றவர்கள் பார்த்த காட்சி. முராரி மறைந்த இடத்தில் மட்டும் வெயில் சற்று மஞ்சள் நிறமாக காய்ந்தது. பிறகு அதுவும் சில நிமிடங்களில் மறைந்துவிட்டது. அந்த மஞ்சள் வெயில் சுமார் பதினைந்து அடி அளவுள்ள விட்டமாக காய்ந்தது. இந்த சம்பவம் நடந்து சில நாட்கள் கழித்து முராரியின் குரல் கேட்டது. என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள், சேகர், ஷப்னம் என்னிடம் வாருங்கள் என்று அவர் அலறும் ஓசை மிகவும் உள்ளடங்கி ஒலித்தது. பெர்முடா பகுதியில் விமானிகள் மறைவதற்கு கடைசி நிமிடத்தில் சொன்ன செய்தி. இங்குள்ள ஆகாயப் பகுதி மஞ்சளாகவும் பனி மூடிய நிலையிலும் தெளிவற்றதாகவும் உள்ளது. திசை காட்டி கருவி முள் தாறுமாறாக சுற்றுகிறது. விமானத்தின் கருவிகள் சரிவர இயங்கவில்லை என்கிறார்கள். மரணவாயில் அனுபவம் பெற்ற ஒருவர் கூறுகிறார், எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அப்போது உடல் மோசமாகி நான் இறந்து கொண்டிருந்தேன். நான் பேசுவது ஒருவருக்கும் கேட்கவில்லை. எனது உடலை விட்டு வெளியே வந்துவிட்டேன். அப்போது ஒரு பிரகாசமான ஜோதி என்னை நெருங்கியது. ஆரம்பத்தில் அது சிறியதாக தெரிந்தது. வரவர பெரியதாக மாறியது. ஒரு வெதுவெதுப்பான உணர்வை கொடுத்தது. அது இலேசான மஞ்சள் கலந்த நிறத்தில் இருந்தது என்கிறார். மரணவாயில் அனுபவம் பெற்ற சிலர் மஞ்சள் கலந்த ஒளியை பார்க்கிறார்கள். பெர்முடா முக்கோணத்தில் மறையும் விமானிகள் ஆகாய பகுதி மஞ்சளாக இருக்கிறது.
என்று சொல்கிறார்கள். துருவ பிரதேசத்தில் மறைத்த மனிதர்கள் அந்த இடத்தில் மஞ்சள் வெளிச்சம்பட்டதாக சொல்கிறார்கள். மனிதன் ஒருவிதமான காந்தப்புலத்தில் இயங்குகிறான். அதனால் தான் இவன் இந்த பூமியுடன் தொடர்பு கொண்டு வாழ்கிறான். அதுவே தன் மீது செயல்படும் காந்தப்புலத்தை மாற்றினால் அவனால் சூட்சும உலகிற்கு சென்றுவிட முடியும். ஏனெனில் சூட்சும உலகம் வேறுவிதமான காந்தப்புலத்தில் இயங்குகிறது. இராபர்ட் மன்ரோ என்பவர்தான் வாழும் காலத்திலேயே ஆவி வடிவம் கொண்டு உலவலாம், இந்த உடலை விட்டு வெளியே சென்று திரும்பலாம் என்கிறார். அதற்கு சில பயிற்சிகள், சில முறைகள் உள்ளது. ஆவி உடல் பயிற்சியின் போது வடக்குப் பக்கம் தலை வைத்து படுக்க வேண்டும். அப்போதுதான் எளிதில் உடலை விட்டு நிலை அடைய முடியும் என்கிறார். ஆவி உடல் அனுபவம் பெற ஏன் வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்க வேண்டும்? இதற்கொரு விஞ்ஞான விளக்கம். நமது உடலில் தலைப்பகுதி வடக்கு, கால்பகுதி தெற்காகும். காந்தத்தின் பொது பண்பு காந்தத்தின் எதிர் எதிர் துருவங்கள் ஈர்க்கும். ஒரே துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும். இந்த தத்துவத்தின்படி நாம் வடக்கு பக்கம் தலை வைத்து படுத்தால் நமது தலையும் வடதுருவம், நிலமும் வடதுருவம், இரண்டும் ஒரே காந்த புலம் என்பதால் அவை ஒன்றை ஒன்று விலக்கும். அதனால் மிக எளிதாக இந்த புவிகாந்த புவியீர்ப்பு விசை இல்லாததால் நமது ஆவி எளிதாக சூட்சும உலகிற்கு நுழைகிறது. சிவபெருமான் கோபத்தில் விநாயகப் பெருமானின் தலையை வெட்டி விடுகிறார். பின் விநாயகருக்கு ஏதாவது தலையை பொருத்த எண்ணி யமதர்மனை அழைத்து பூவுலகில் எந்த ஜீவன் வடக்குப் பக்கம் தலை வைத்து படுத்து உள்ளதோ என்கிறார்கள். எப்போதாவது மயக்கம் ஏற்பட்டால் உடனே கால் கட்டை விரலை சுற்றினால் அசைத்தால் மயக்கம் தெளிந்துவிடும். மனிதன் என்பவன் யார்? ஐந்து உடம்புகள் கொண்ட ஆன்மாவே மனிதன் என யோக சாஸ்திரம் சொல்கிறது. ஒன்று அன்னமய ஸ்தூல உடம்பு, இரண்டு பிராணமய பிராண உடம்பு, மூன்று மனோமய மன உடம்பு, நான்கு விஞ்ஞானமய புத்தி உடம்பு, ஐந்து ஆனந்தமய உடம்பு. இந்த ஐந்து உடம்புகளுக்குள்தான் ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாவே மனிதன். இந்த உடல்களுக்கு தனித்தனி வாழ்க்கை இருக்கிறது. இந்த உடல்களின் வாழ்க்கை ஒரு நாள் முடிந்துவிடும். ஆனால் ஆன்மா மட்டும் முடிவில்லாமல் அப்படியே இருக்கும். ஸ்தூல உடம்பு என்பது இதயம், மூளை, நுரையீரல் போன்ற உள் உறுப்புகள் மற்றும் ஐம்புலன்கள் ஆகும். இந்த ஸ்தூல உடம்பு அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் அவற்றுக்கு அன்னம், உணவு கொடுத்தாக வேண்டும். சாப்பிடும் உணவில் இருந்து சக்தி எடுத்துக்கொள்ளும். அதன் மூலம் உயிர் வாழும். பிராண உடம்பு என்பது ஸ்தூல உடம்புக்குள்ளே இருக்கிறது. ஸ்தூல உடம்பு தானாக இயங்காது. அது ஒரு ஜடமே. அதை இயக்குவதே இந்த பிராண உடம்புதான். இது தன்னை பத்து வகையாக பிரித்துக் கொண்டு ஒன்று இடகலை, இரண்டு பிங்கலை, மூன்று சுழுமுனை, நான்கு சரஸ்வதி, ஐந்து புன்ஷ், ஆறு அலம்புஷி, ஏழு காந்தாரி, எட்டு க்ஷஸ்தஜிவிகா, ஒன்பது குஷி.
பத்து சங்கினி என்று பலவாறாக பிரிந்து உடலை இயக்குகிறது. இந்த பிராணன் உடலை விட்டு வெளியேறிவிட்டால் உடல் நின்று போகும். விஞ்ஞானமி உடம்பு என்பது நாம் சிந்திப்பது, உடல் இயக்குவது ஆகும். நான் என்ற உணர்வு, நான் செய்தேன் என்று சொல்வது இந்த உடம்பே. இந்த நான் என்பது ஒரு கட்டத்தில் அழிந்துவிடும். சாப்பிடும் உணவில் ஏதாவது மயக்க மருந்து கலந்துவிட்டால் புத்தி மங்கி புத்தி மாறாட்டம் வந்துவிடும். பிறகு நான் செய்கிறேன், நான் என்ற இருமாப்பு கொள்ள முடியாது. மன உடம்பு என்பது உணர்ச்சிகள், ஆசைகள், குணங்கள், அனுபவ பதிவுகள், பொறாமை, கொள்கை, பழி வாங்கும் உணர்ச்சி போன்றவைகள் உள்ளது. இம்மன உடம்பு ஆகும். ஒருவன் நல்லவனாக இருப்பதும் கெட்டவனாக இருப்பதும் இந்த மன உடம்பில் பதிவாகியிருப்பதைப் பொறுத்ததே. இந்த மன உடம்பு பதிவுகள் சென்ற பிறப்பின் வினைப்பயனின் தொடர்ச்சி ஆகும். ஆனந்த உடம்பு என்பது ஆனந்தம், மகிழ்ச்சி, ஒருவிதமான பேரின்பம் இவைகள் எல்லாம் உள்ளத்தில் தோன்றுவது ஆகும் என்கிறார்கள். எப்போதாவது மயக்கம் ஏற்பட்டால் உடனே கால் கட்டை விரலை சுற்றினால், அசைத்தால் மயக்கம் தெளிந்துவிடும். மனிதன் என்பவன் யார்? ஐந்து உடம்புகள் கொண்ட ஆன்மாவே மனிதன் என யோக சாஸ்திரம் சொல்கிறது. ஒன்று அன்னமய ஸ்தூல உடம்பு, இரண்டு பிராணமய பிராண உடம்பு, மூன்று மனோமய மன உடம்பு, நான்கு விஞ்ஞானமய புத்தி உடம்பு, ஐந்து ஆனந்தமய உடம்பு. இந்த ஐந்து உடம்புகளுக்குள்தான் ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாவே மனிதன். இந்த உடல்களுக்கு தனித்தனி வாழ்க்கை இருக்கிறது. இந்த உடல்களின் வாழ்க்கை ஒரு நாள் முடிந்துவிடும். ஆனால் ஆன்மா மட்டும் முடிவில்லாமல் அப்படியே இருக்கும். ஸ்தூல உடம்பு என்பது இதயம், மூளை, நுரையீரல் போன்ற உள் உறுப்புகள் மற்றும் ஐம்புலன்கள் ஆகும். இந்த ஸ்தூல உடம்பு அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் அவற்றுக்கு அன்னம், உணவு கொடுத்தாக வேண்டும். சாப்பிடும் உணவில் இருந்து சக்தி எடுத்துக்கொள்ளும். அதன் மூலம் உயிர் வாழும். பிராண உடம்பு என்பது ஸ்தூல உடம்புக்குள்ளே இருக்கிறது. ஸ்தூல உடம்பு தானாக இயங்காது. அது ஒரு ஜடமே. அதை இயக்குவதே இந்த பிராண உடம்புதான். இது தன்னை பத்து வகையாக பிரித்துக் கொண்டு ஒன்று இடகலை, இரண்டு பிங்கலை, மூன்று சுழுமுனை, நான்கு சரஸ்வதி, ஐந்து புன்ஷ், ஆறு அலம்புஷி, ஏழு காந்தாரி, எட்டு க்ஷஸ்தஜிவிகா, ஒன்பது குஷி, பத்து சங்கினி என்று பலவாறாக பிரிந்து உடலை இயக்குகிறது. இந்த பிராணன் உடலை விட்டு வெளியேறிவிட்டால் உடல் நின்று போகும். விஞ்ஞானமி உடம்பு என்பது நாம் சிந்திப்பது, உடல் இயக்குவது ஆகும். நான் என்ற உணர்வு, நான் செய்தேன் என்று சொல்வது இந்த உடம்பே. இந்த நான் என்பது ஒரு கட்டத்தில் அழிந்துவிடும்.
சாப்பிடும் உணவில் ஏதாவது மயக்க மருந்து கலந்து விட்டால் புத்தி மங்கி புத்தி மாறாட்டம் வந்துவிடும். பிறகு நான் செய்கிறேன் நான் என்ற இருமாப்பு கொள்ள முடியாது. மன உடம்பு என்பது உணர்ச்சிகள், ஆசைகள், குணங்கள், அனுபவ பதிவுகள், பொறாமை, கொள்கை, பழி வாங்கும் உணர்ச்சி போன்றவைகள் உள்ளது. இம்மன உடம்பு ஆகும். ஒருவன் நல்லவனாக இருப்பதும் கெட்டவனாக இருப்பதும் இந்த மன உடம்பில் பதிவாகி இருப்பதைப் பொறுத்ததே. இந்த மன உடம்பு பதிவுகள் சென்ற பிறப்பின் வினைப்பயனின் தொடர்ச்சி ஆகும். ஆனந்த உடம்பு என்பது ஆனந்தம், மகிழ்ச்சி, ஒருவிதமான பேரின்பம் இவைகள் எல்லாம் உள்ளத்தில் தோன்றுவது ஆகும். மூச்சு விடுவதால் மட்டும் உயிர் வாழ்ந்து விடுவதில்லை. ஏனெனில் வேறு ஏதோ இருப்பதால் தான் மூச்சு விடுவதே நடைபெறுகிறது. அசைவ உணவை சாப்பிடுபவர்களை பார்த்து கிரிய அக்கா சுவாமிகள் சொல்கிறார், நாளைய சாகும் பிணம் இன்று செத்த பிணத்தை தின்கிறது, பிணம் தின்னும் பிணங்கள் என்கிறார். மரணத்தின் வாயிலாக உள்ளது மயக்கம். அவன் அறவே நினைவு அற்றவனாக இருக்கிறான். அவன் உடலில் சூடு இருக்கிறது, இதய துடிப்பு இருக்கிறது, தொடர்ந்து மூச்சு விடுகிறான். ஆனால் வெளி உலக நிலை அறவே இழந்து விடுகிறான். அவனை தட்டி எழுப்பியபின் அவன், என்ன நடந்தது, நான் எங்கே இருக்கிறேன், எப்படி இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தேன் என்று கேட்கிறான். இந்த வெளி உலகத்தவர்கள் பேசுவது சத்தம் எல்லாம் எங்கோ கேட்பது போல மெதுவாக கேட்டு நின்னுச்சு என்று சொல்கிறான். இவை எல்லாம் மரணத்தின் வாசல்கள், மரண நிலையை அடையக்கூடியது, இந்த உலகத்தை விட்டு சூட்சும உலகத்துக்குப் போகக்கூடிய பாதை வழி ஆகும். எனவேதான் மயக்கம் என்பது மரணத்தின் வாசல் எனப்படுகிறது. மாரடைப்பு ஏற்பட்ட ஒருவர் தனது மயக்க மரண அனுபவத்தை சொல்கிறார். மாரடைப்பு ஏற்பட்டதும் நான் ஆழ்ந்த இருளில் இருப்பதைப் போல உணர்ந்தேன். எங்கேயோ கிணற்றினுள் இருந்து என் கணவரின் பேச்சைக் கேட்பது போல இருந்தது என்கிறார். மயக்க மரண அனுபவத்தை வேறொருவர் சொல்கிறார். நான் ஒரு இருண்ட பிரதேசத்தில் பறப்பதைப் போல உணர்ந்தேன். வேறொருவரின் மயக்க மரண அனுபவம், நான் நினைவிழக்கும் போது பலமான மணிசத்தத்தை கேட்டேன். நான் ஏதோ ஒரு விதத்தில் சுழலும் நிலையில் இருந்தேன். வேறொருவின் மயக்க மரண அனுபவம், உடல் பாதிக்கப்பட்ட நான் வலுவிழந்த நிலையில் கீழே விழுந்தேன். அப்போது உடலை விட்டு வெளிக்கிளம்பும் வரை உணர்ந்தேன். அப்போது ஓர் இனிமையான இசையைக் கேட்டேன். நான் மேலே மிதந்து கொண்டு இருந்தேன். என்னைச் சுற்றிலும் இளஞ்சிவப்பு நிறமாக பனிப்படலம் சூழ்ந்திருந்தது. தூரத்தில் தெரிந்த வெளிச்சத்தை நோக்கிப் பயணம் செய்தேன். அந்த ஒளி மிகப் பேரொளியாக இருந்தது. இருப்பினும் என் கண்களை அது கூசச் செய்யவில்லை. நீ என்னை நேசிக்கிறாயா என்று பேரொலி கேட்டது என்கிறார். மற்றொருவரின் மயக்க மரண அனுபவம், நான் இறந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்தேன். ஒருவருக்கும் கேட்கவில்லை. எனது உடலை விட்டு வெளியில் வந்துவிட்டேன்.
அப்போது ஒரு பிரகாசமான ஜோதி என்னை நெருங்கியது. அது வெதுவெதுப்பான உணர்வை கொடுத்தது. அது இலேசான மஞ்சள் கலந்த நிறத்தில் இருந்தது என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாயிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.